Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான வாக்குத்தத்தம் சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவன் உங்களுக்கு அடைக்கலமும் பலனுமாய் இருக்கிறார். அவரே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அதாவது உங்களுக்கு எந்த விதமான ஆபத்து வந்தாலும் கர்த்தரே துணையாய் நிற்பார். மனுஷர்கள் யாரும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு துணையாய் நிற்க முடியுமா? இருக்கவே முடியாது. கர்த்தர் உங்களுக்கு ஆபத்தான வேளையில் அவர் துணையாய் நிற்பார். ஆகவே நீங்கள் கலங்காதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார், உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.